குலம் காக்கும் குரங்கனி முத்துமாலை அம்மன். தூத்துக்குடி மாவட்டத்தில் இயற்கை எழில் சூழ்ந்த தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது குரங்கனி முத்துமாலை அம்மன் கோவில். இங்கு ஆண்டுதோறும் ஆனி மாத கடைசி செவ்வாய் கிழமையில் நடைபெறும் திருவிழாவில் பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குடும்பத்துடன் தங்கியிருந்து வழிபடுவது சிறப்பு சிறப்பு வாய்ந்தது. இராமாயணத்துடன் தொடர்புடைய முத்துமாலை அம்மனின் வரலாற்றை காண்போம். தல வரலாறு. அயோத்திய மன்னர் தசரதனின் மகன் ராமன் தனுசு வில்லை உடைத்து ஜனகன் மகள் சீதையை மணமுடித்து வாழ்ந்து வந்தார். அப்போது கைகேயியின் வரத்தின் காரணமாக பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் சென்றார். வனத்தில் ராமர் உடன் வசித்து வந்த சீதையை இலங்கை வேந்தன் ராவணன் சிறைபிடித்து சென்றான். சீதையை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்ட ராவணன் ராமனுக்கு குரங்கு படைகள் உதவின. இலங்கைக்கு செல்ல ராமன் தனது வானர சேனையை அணிவகுத்து நிற்க செய்த இடமே குரங்கனி ஆகும். குரங்குகள் அணிவகுத்து நின்றதால் இவ்வூர் குரங்கனி என பெயர் பெற்றது. ராவணன் சீதையை கடத்திச் சென்றபோது ராமனுக்கு அடையாளம் காட்டுவதற்காக சீதை தனது கழுத்தில் கிடந்த முத்து மாலையை கழற்றி வீசினாள். அந்த முத்து மாலை தாமிரபரணி ஆற்றங்கரையில் உள்ள குரங்கணியில் விழுந்தது. தரையில் விழுந்த முத்து மாலை ஜோதியாக ஒளி வீசியது. அப்போது அந்த வழியாக வந்த பனையடியான் என்பவர் முத்து மாலையை வீட்டுக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்று கருதி அருகில் கிடந்த மண் சட்டியை எடுத்து அதில் முத்து மாலையை போட்டு மூடினார். அதன் பின்னர் அவரால் அதனை எடுத்துச் செல்ல முடியவில்லை. அந்த இடத்தில் சோதி வடிவமாக முத்துமாலை மின்னியது. முத்துமாலை கிடந்த இடத்தில் சீதாதேவி தங்கியிருப்பதாக கருதி முத்துமாலை அம்மன் என்று வழிபடுகின்றனர். நவாப் ஆட்சி காலத்தில் தாமிரபரணி ஆற்றின் கரையை நேராக அமைக்க எண்ணினார். அதற்கு கோவிலின் சுற்றுச்சுவர் இடையூறாக இருப்பதாக கருதிய அவர் ஆங்கிலேய அதிகாரி ஒருவரை அனுப்பி கோவில் சுற்றுச்சுவரை அகற்ற உத்தரவிட்டார். அதன்படி அதிகாரி குரங்கணிக்கு குதிரையில் வந்தார். இதனை அறிந்த பொதுமக்கள் அதிகாரியின் செயலை தடுத்தனர். அப்போது அதிகாரி, இந்த அம்மனுக்கு சக்தி இருக்குமானால் நான் கூப்பிடுகிறேன், அந்த அம்மன் பதிலுக்கு சத்தம் தருமா என்று கேட்டார். அதற்கு அவர்கள் நிச்சயம் பதில் தரும் என்றனர். அதிகாரி முத்துமாலை அம்மனை மூன்று முறை பெயர் சொல்லி கூப்பிட்டார். உடனே கோவில் கருவறை இருந்து என்ன என்று இடி முழங்கியது போன்று சத்தம் கேட்டது. இதை கேட்ட அதிகாரி அதிர்ச்சி மயங்கி விழுந்தார். அவரது குதிரையும் மயங்கி சரிந்தது. அங்கு கூடியிருந்தவர்கள் மயங்கிய அதிகாரி குதிரை மீது அம்மன் தீர்த்தம் தெளித்து எழுப்பினர். கண் விழித்த அதிகாரி முத்துமாலை அம்மனின் அருளை உணர்ந்து கோவில் சுற்று சுவரை இடிக்காமல் விட்டார். மேலும் கோவிலில் இரண்டு மண்குதிரைகளை செய்து வைக்கவும் உத்தரவிட்டார். இவ்வாறு வைக்கப்பட்ட மண் குதிரைகளை இன்றும் கோவிலில் பெரிய சுவாமி சந்நிதியில் காணலாம். ஆற்றில் மிதந்து வந்த பெரியசாமி. குரங்கனி முத்துமாலை அம்மன் கோவிலில் அம்மனுக்கு தென்புறம் வடக்கு நோக்கிய பெரியசாமி சந்நிதி உள்ளது. கோவில் பூசாரி மற்றும் ஊர் மக்கள் கனவில் தோன்றிய முத்துமாலை அம்மன் கேரளாவில் இருந்து எனது காவல்காரன் பெரியசாமி நாளை தாமிரபரணி வெள்ளப்பெருக்கில் சிலை வடிவில் மிதந்து வருவான். அவனை வரவேற்று எனது கோட்டைக்குள் எனக்கு வலதுபுறம் வடக்கு நோக்கி நின்ற கோலத்தில் அமைத்து விடுங்கள் என்று அருளினார். அம்மன் உத்தரவுப்படி தாமிரபரணி வெள்ளத்தில் வந்த பெரியசாமியை வரவேற்று கோவில் அமைத்து வழிபடுகின்றனர். பெரியசாமி கோவில் காவல் தெய்வமாக விளங்கி வருகிறார். கோவில் தினமும் அதிகாலை ஐந்து மணி முதல் பகல் ஒன்று முப்பது மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையும் திறந்து இருக்கும். கோவில் அமைவிடம் தூத்துக்குடி மாவட்டம் ஏரலில் இருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்தில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் முத்துமாலை அம்மன் கோவில் உள்ளது.